கலப்படம் இல்லாமல் இருக்கிறது. இது வந்து மனிதனுக்கு வந்து ஒரு ஊட்டச்சக்தியை கொடுக்குது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, இயற்கையாகவே கிடைக்கிது. இது வந்து வேளாண்மை துறையிலேயே சேர்க்கணும். சேர்த்து மத்திய அரசு இதுக்கு முக்கியமான நிதி உதவியெல்லாம் செய்யணும். மாநில அரசு என்ன இருக்குது, என்ன கொடுத்துட போகிறாங்க அவங்க சொல்லுங்க. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா பாதி எடுத்து பாதி அவங்க கொடுப்பாங்க, அதுதான் கிடைக்கும். அதுவே நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். மத்திய அரசுக்கு அந்த கோரிக்கையை பெருசாக வைக்கணும், செயல்படுவோம். இதே ஆர்ப்பாட்டத்தை டெல்லியில் நடத்துவோம், மிகப்பெரிய மோடியை சந்திப்போம். இந்த மாதிரி சூழ்நிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பனையேறும் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. 20 லட்சம் பனையேறும் தொழிலாளர் 20 லட்சம் பேர் இருக்காங்கனாக்க அவரை சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு 40 லட்சம் பேர் இருப்பாங்க. மொத்தம் 60 லட்சம் வாக்காளரை கொண்ட இந்த சமுதாயத்தை ஒரு அரசு வந்து ஒரு பொழப்பைய மண்ணள்ளி போட்டுட்டு டாஸ்மாக்கை ஊக்கப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய கேவலமான விஷயம். இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சு அரசு வந்து ராஜினாமா செய்யக்கூடிய நிகழ்ச்சியாக மாறக்கூடிய சூழ்நிலை ரொம்ப காலகட்டத்தில் கிடையாது என்று சொல்கிறேன். இது சம்பந்தமாக தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபை சார்பாகவும் மற்றும் எங்களுடைய சார்ந்து உள்ள சமுதாய அமைப்புகள், முக்குலத்தோர் அமைப்புகள், தேவர் அமைப்புகள், நாடார் அமைப்புகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சேர்ந்து ஒரு 1000 பேர் கொண்ட மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை மதுரையில் ஏற்பாடு செய்கிறேன். அது என்ன தனபால் ஐயா அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும், அது முத்து ரமேஷ் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும், மற்றும் ராஜேஷ் பி அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது வந்து மிக சீக்கிரமாக வள வள கொலவலம் இல்லாமல் ஒருத்தர் சொன்னார், திருச்செந்தூர்லேருந்து ஒரு லாரி ஒரு பனை பொருட்களை கொண்டு செல்வதற்கே ஒரு ட்ரெயின் இருந்துச்சுன்னாரு. அதாச்சும் பரவாயில்ல, ஒரு கப்பலே இருந்துச்சு வவுசிக்கு, அதையே க்ளோஸ் பண்ணவங்க நம்ம ஆளுங்க. இதாச்சும் பரவாயில்ல, உங்களுக்கு லாரியை உங்களுக்கு ரயிலை விட்டுருக்காங்க. இந்த ஆட்சிக்குள்ளேயே நம்ம ஒரு நிரந்தர முடிவை ஏற்பாடு பண்ணி பனை ஏறும் தொழிலாளருக்கு வேண்டிய மானியத்தை மத்திய அரசு மாநில அரசும் வாங்கி கொடுக்க பாடுபடும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி என்எல்சி அவர்களே.